எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayam மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வரவுக்கு மேல் செலவு செய்யக்கூடிய ஜாதக அமைப்பு அப்படிங்கிறத பத்தி ஒரு பதிவா இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம வாழக்கூடிய சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா மனிதனுடைய தேவைகள் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலும் இருக்கு. எல்லா காரியங்களிலும் ஒரு மனிதனுடைய தேவை இருக்கு. அப்படி மனிதனுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காக பலவிதமான செயல்களை அந்த மனிதன் செய்கிறார். அப்படி அந்த பலவிதமான செயல்களையும் அந்த மனிதன் செய்யும் போது பல நேரங்கள்ல அந்த மனிதன் தன்னுடைய நிலைக்கு மீறி ஒரு செயலை செய்யக்கூடியவனாகிறான். அப்படியே அந்த நிலைக்கு மீறி அந்த மனிதன் ஒரு செயலை செய்யும் போது பார்த்தீங்கன்னாலே அந்த வரவுக்கு மேல் சில செலவுகளை செய்யக்கூடிய நிலை அந்த மனிதனுக்கு ஏற்பட்டு விடுகிறது. ஒரு மாசம் ஃபுல்லா ஒரு பட்ஜெட் போட்டு இந்த மாதிரிதான் செலவு பண்ணணும், இப்படித்தான் இருக்கணும், இப்படிதான் நம்ம வருமானத்தை கரெக்ட் பண்ணி செலவுகளை மேற்கொள்ளணும்னு நினைக்கக்கூடிய மனிதன் கூட பல நேரங்கள்ல அந்த வரவுக்கு மேல அந்த பட்ஜெட்ல கூட ஒரு துண்டு விழுகக்கூடிய நிலை ஏற்பட்டுரும். சரி, அந்த செலவுகளை ஈடுகட்டுவதற்காக பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா வேலை செய்யறோம், ஒரு கொஞ்ச நேரம் ஓட்டி செய்யறோம், செஞ்சு அந்த வருமானத்தை வந்து இதுல செலவுகளை ஈடுகட்டிடலாம் அப்படின்னு நினைச்சாலும் கூட அந்த எக்ஸ்ட்ரா செஞ்ச வேலைக்கான செலவு அந்த மாசத்துல காத்திருக்கும் பல பல பேருக்கு, பல மனிதர்களுக்கு. இதே சாதாரணமா இருக்கக்கூடிய நடுத்தர மக்களுக்கு மட்டும் இல்லாம பல தொழில் புரிவோருக்கும் கூட, பல பல பெரிய நிறுவனங்கள் கூட, நிதி நிறுவனங்கள் கூட, பெரிய நிறுவனங்கள் கூட இந்த மாதிரியான அமைப்பு வந்து ஏற்பட்டுரும். இப்ப இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆறாம் பாவம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய பாவம் தான் வரவுக்கு மேல் செலவுகளை சொல்லக்கூடிய பாவம் இந்த ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடத்தோட லக்னாதிபதி தொடர்பு ஒருத்தருக்கு ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஆறாம் பாவாதிபதி லக்னத்தோட தொடர்பு கொள்வது, லக்னாதிபதி ஆறாம் பாவத்தோடு தொடர்பு கொள்வது, இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் ஒருத்தருக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வாழ்க்கையை அவர் வரக்கூடிய வருமானம் அனைத்தும் வரவுக்கு மேல் செலவு செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படுது. அதே மாதிரி இந்த பனிரெண்டாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவம் பார்த்தீங்கன்னா விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய பாவம். யாருக்கெல்லாம் லக்னாதிபதி பன்னிரெண்டாம் பாவத்தோடு தொடர்பு கொள்வதோ, பன்னிரெண்டாம் பாவத்தி பாவத்தின் அதிபதி லக்ன பாவத்தோடு தொடர்பு கொள்றார்களோ, இவர்களுக்கெல்லாம் வரவுக்கு மேல் விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு ஏற்படும். இது ரெண்டுக்கு நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. இப்ப ஒரு பத்தாயிரம் ரூபாய் எடுத்து நம்ம ஒரு பொருள் வாங்க போறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொருளுக்கு வாங்க போற இடத்துல பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல ஒரு ஆயிரம், ஒரு ஆயிரத்தி ஐநூறு செலவாகுது அப்படின்னா சரி பரவாயில்ல, ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு செலவாகுதுன்னா நம்ம அந்த பொருளை வாங்கிட்டு வந்துடுறோம். இது வந்து வரவுக்கு மேல் ஆகக்கூடிய செலவு. இதே ஒரு பத்தாயிரம் ரூபாய் எடுத்துட்டு ஒரு பொருள் வாங்க போறோம்னு வச்சுக்கோங்களேன், அங்க போற இடத்துல பத்தாயிரம் ரூபாய் பொருள் வாங்கக்கூடிய நேரத்துல இருபதாயிரம் ரூபாய் நமக்கு அந்த இடத்துல ஆயிருதுன்னு வச்சுக்கோங்களேன். எப்படியோ லோன் போட்டு அந்த ஒரு இதான் பொருளை வாங்கிட்டு வந்துடுறோம். இது வந்து வரவுக்கு மேல் ஆகக்கூடிய விரயம். இப்ப இந்த லக்ன பாவம் எந்த ஆறாம் இடத்தோட தொடர்பு கொள்ளுதா, பன்னிரெண்டாம் இடத்தோட தொடர்பு கொள்ளுதா, இல்ல பன்னிரெண்டாம் இடத்தின் அதிபதி லக்ன பாவத்தோட தொடர்பு கொள்றாரா, இல்ல ஆறாம் இடத்தின் அதிபதி லக்ன பாவத்தோட தொடர்பு கொள்றாரா பொறுத்து அவருடைய செலவும் விரயம் ஏற்படும். கண்ணுக்கு தெரிந்து ஒரு நூறு ரூபாய் எனக்கு செலவாகுது அப்படின்னா அது வந்து செலவு. நான் வச்சிருந்த காசை எப்படி செலவு பண்ணேன்னு எனக்கு தெரியலடா, அப்படி நடக்கக்கூடியது வந்து விரயம். அப்ப இந்த லக்னாதிபதி யாரோட தொடர்பு கொள்றாரோ அதை அதை பொறுத்து செலவும் விரயம் ஏற்படும். இப்ப உதாரணத்துக்கு சொல்றோம்னா நான்காம் இடம் என்பது சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா இடம், நிலம், வீடு சம்பந்தமான விஷயங்களை பற்றி சொல்லக்கூடியது. இந்த நான்காம் பாவத்தின் அதிபதி லக்ன பாவ ஆறாம் இடத்தினோட தொடர்பு கொள்றாருன்னு வச்சுக்கோங்க. நான்காம் இடத்தின் அதிபதி ஆறாம் பாவத்தோடு தொடர்பு கொள்றாரு, இல்ல ஆறாம் இடத்தின் அதிபதி நான்காம் பாவத்தோடு தொடர்பு கொள்றாருன்னு வச்சுங்களேன், இடம், நிலம், வீடு சார்ந்த விஷயங்கள்ல வந்து வரவுக்கு மேல் செலவு செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். இப்ப ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு வந்து ஒரு வீடு கட்டணும்னு பிளான் போட்டிருக்காங்க அப்படின்னா ஆறாம் இடத்தின் அதிபதி நான்காம் அதிபதியோடு நான்காம் இடத்தினுடையோ இல்ல நான்காம் இடத்தின் அதிபதி ஆறாம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளும் போது பத்து லட்ச ரூபா பட்ஜெட் போட்டிருந்தாங்கன்னா ஒரு பன்னெண்டு லட்ச ரூபா அவங்களுக்கு செலவாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதே நான்காம் பாவத்தின் அதிபதி பன்னிரெண்டாம் பாவத்தோடு தொடர்பு கொள்றது, பன்னிரெண்டாம் பாவத்தின் அதிபதி நான்காம் பாவத்தோட தொடர்பு கொள்ள வாய்ப்பு ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு இப்போ ஒரு பத்து லட்ச ரூபா பட்ஜெட் போட்டு ஒரு வீடு கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. கடைசியில அந்த வீட்டை முடிச்சு அந்த கணக்கு பார்க்கற பாத்தீங்கன்னா அது இருபது லட்ச ரூபாய் வந்து நிற்கும். என்னன்னா நம்ம பத்து லட்ச ரூபாய் கணக்கு போட்டோம், எப்படி செலவாச்சுன்னே தெரியல, டபுளுக்கு டபுள் ஆகி வந்து நிற்கிறதுல அந்த மாதிரிலாம் சொல்றாங்கல்ல. இதெல்லாம் வந்து இந்த நான்காம் இடத்தின் அதிபதி பன்னிரெண்டாம் பாவத்தோடு தொடர்பு கொள்றது, நான்காம் இடத்தின் அதிபதி ஆறாம் பாவத்தோட தொடர்பு கொள்றதெல்லாம் அமைப்பு ஏற்படும். அதே மாதிரி இன்னும் ஒரு உதாரணம் சொல்றேன். இந்த ஐந்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா குழந்தைகளை பற்றி சொல்லக்கூடியது. இந்த ஐந்தாம் பாவத்தின் அதிபதி ஆறாம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளும் போது, இல்லைன்னா ஆறாம் பாவத்தின் அதிபதி ஐந்தாம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா குழந்தைகள் விஷயத்தில் வரவுக்கு மேல் செலவு செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். எப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப நம்மளுடைய நிலைக்கு வந்து ஒரு குழந்தைக்கான படிப்பு செலவுக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழந்தைக்கு அந்த படிப்பு விஷயத்துக்காக நாற்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி படிக்க வைக்கிறது. இதெல்லாம் இந்த ஐந்தாம் பாவத்தின் அதிபதி ஆறாம் பாவத்தோட தொடர்பு கொள்ளும் போது ஏற்படும். இந்த ரெண்டு இந்த ரெண்டு பாவங்களும் கனெக்ஷன் ஆகும் போகும்போது ஏற்படும். இதே இந்த ஐந்தாம் பாவத்தின் அதிபதி பனிரெண்டாம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளும் போதோ அல்லது பனிரெண்டாம் பாவத்தின் அதிபதி ஐந்தாம் பாவத்தோடு தொடர்பு கொள்றாருன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து குழந்தைகள் விஷயத்தில் மிகப்பெரிய அளவு விரயங்களை செய்யக்கூடியவராக மாறிவார். இது எப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப என்னோட நிலைக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய் ஒரு குழந்தையை செலவு பண்ணி படிக்க வைக்க முடியுது அப்படின்னு வச்சா கூட நான் ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கி மிகப்பெரிய அளவுல அந்த ஊர்லயே பெரிய ஸ்கூலு, ஊர்லயே பெரிய படிப்பு நான் போய் என் குழந்தையை படிக்க வைக்கிறேன் அப்படின்னு கொண்டே படிக்க வைக்கிறாங்களா, அந்த மாதிரியெல்லாம் அமைப்பு வந்து இந்த ஐந்தாம் பாவத்தின் அதிபதி பன்னிரெண்டாம் பாவத்தோடு சேரும் போதோ அல்லது பன்னிரெண்டாம் பாவத்தின் அதிபதி ஐந்தாம் பாவத்தோடு சேரும் போதோ ஏற்படும். இந்த மாதிரி ஒவ்வொரு பாவத்தின் அதிபதியும் அந்த ஆறாம் பாவத்தோடு பன்னிரெண்டாம் பாவத்தோடு சே சேரும் போது, இணையும் போது, அந்த பாவத்தின் அதிபதி பார்வைப்படும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா அது சார்ந்த செலவுகளையும் அது சார்ந்த விரயங்களையும் மிகப்பெரிய அளவுல ஜாதகத்துக்கு ஏற்படுத்தும். இதற்காக ஒரு சின்ன ஒரு இறை வழிபாடு என்னன்னா, ஒருத்தருடைய ஆறாம் அவருடைய லக்னத்திற்கு ஆறாம் பாவம் எந்த கோயிலை குறிக்குது, என்ன எந்த ஒரு இறைவனை குறிக்குது, ஒருத்தருடைய லக்னத்திற்கு அவருடைய பன்னிரெண்டாம் பாவம் எந்த கோயிலையும் எந்த இறைவனையும் குறிக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவருடைய வருமானத்துல வருடம் ஒரு முறை அவர் எவ்வளவு வேணா கொடுக்கலாம். என்னால லட்ச ரூபா ஒரு கோயிலுக்கு கொடுக்க முடியும், இல்லை என்னால ஒரு பத்து ரூபா தான் கொடுக்க முடியும், இல்லை என்னால வெறும் கற்பூரம் தான் வாங்கி அந்த கோயிலுக்கு ஏற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, வருடம் ஒரு முறை அவர் வருமானத்துல ஒரு குறிப்பிட்ட தொகையை அந்த கோயிலில் செய்யப்படக்கூடிய ஒரு செலவுக்கு, இந்த கோயில டெய்லி இப்போ ஒரு அன்னதானம் போடுறாங்கன்னு வைங்க, அந்த அன்னதானத்திற்காக ஒரு நன்கொடை கொடுக்குறது, அப்படி இல்லைன்னா அந்த கோயிலோட திருப்பணிக்காக ஒரு ஒரு செலவு செய்யறாங்கன்னு வச்சுங்க, அந்த திருப்பணிக்காக ஒரு நன்கொடை கொடுக்குறது, இந்த மாதிரி அந்த கோயில்ல செய்யப்படக்கூடிய ஒரு செலவா இருக்கணும். அப்படி அந்த செலவுக்காக தன்னுடைய வருமானத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகையை வந்து வருடம் வருடம் அந்த கோயில் வந்து வீட்டு பக்கத்துலேயே இருக்கு அப்படின்னா டெய்லி டெய்லி போய் கூட ஏதாவது உங்களால முடிஞ்ச ஒரு நன்கொடையை கொடுத்துட்டு வரலாம். இல்லை என்னால் அந்த கோயிலுக்கு வந்து ஒரு ஆறு மாசத்துக்கு ஒருக்கா தான் போக முடியும், ஒரு மூணு மாசத்துக்கு ஒருக்கா தான் போக முடியும், அப்படி இருந்தாலும் கூட அந்த கோயிலுக்கு அடிக்கடி சென்று அந்த கோயில்களுக்கு தன் வருமானத்துல ஒரு பகுதியை வந்து செலவுகளுக்காக கொடுத்து வருவது அந்த பாவகத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய பிரச்சனையை சரி செய்வது. இதுதான் இறை வழிபாட்டின் மூலயமா சின்ன சின்ன விஷயங்கள். ஒரு நன்கொ ஒரு அன்னதானம் அந்த கோயில செ செஞ்சுட்டே இருக்காங்க அப்படின்னா ஒரு மூணு மாசத்துக்கு ஒருக்க நம்மளால முடிஞ்ச ஒரு ஏதோ ஒரு நூறு இரநூறு ஒரு ஐநூறு ஆயிரம் அந்த கோயில்களில் செய்யக்கூடிய அன்னதானத்திற்காக செலவு செய்து வருவது. இந்த மாதிரி வேற வகையில செலவு செய்யக்கூடியதை அந்த பாவகத்தின் அதிபதியோடு அந்த பாவகத்தின் கோயிலோடு அந்த செலவுகளை செய்யும் போது அந்த பிரச்சனையிலிருந்து நம்ம வந்து கொஞ்சம் விடுபடுவதற்கான வாய்ப்பு வந்து நமக்கு ஏற்படும். நான் பேசியிருந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.